தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள வேப்பம்பட்டு வேளாங்கண்ணி மாதாவிற்கு செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டிலே திருவிழா கொண்டாடப்பட்டது. அந்த திருவிழா நாளிலே என்னுடைய தந்தை எஸ். ஆரோக்கியதாஸ் அவர்கள் பாடல் எழுதி இசை அமைத்து அன்னைக்காக ஒரு பாடலை பாடியிருக்கிறார். இதோ அந்த பாடலை நீங்களும் பார்த்து ஆரோக்கிய அன்னையின் பரிந்துரைக்காக ஜெபித்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். Dear friends in Jesus Christ, my father, Mr. S. Arokiadas, has composed and sang a song for Mother Mary. Let us experience the Lord as we see Mother Mary and ask for her powerful intercession for our families. May God bless you all.
Velankanni திருத்தலத்தின் ஆரோக்கிய தாயே, எங்க வேப்பம்பட்டில் நெடுஞ்சாலையில் குடியிருப்பவளே, போக வரும் பயணிகளின் பாதுகாவலையே, போக வர பயணிகளின் பாதுகாவலையே, உன்னை நாடி வரும் பக்தருக்கு அடைக்கலம் நீயே. வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஆரோக்கிய தாயே, வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஆரோக்கிய தாயே, எங்க வேப்பம்பட்டில் நெடுஞ்சாலையில் குடியிருப்பவளே, போக வரும் பயணிகளின் பாதுகாவலையே, உன்னை நாடி வரும் பக்தருக்கு அடைக்கலம் நீயே. வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஆரோக்கிய தாயே, கடல் மீது தவிக்கின்ற கப்பலை காத்தே, கடல் மீது தவிக்கின்ற கப்பலை காத்தே, உன் கருணை உள்ளத்தை உலகின் மீது காவலில் வைத்தேன். உன் திருத்தலத்தை நாடி வரும் பக்தர்கள் எல்லாம் உன் பாதம் பணிந்து நலமுடனே வீடு திரும்புகிறார். வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஆரோக்கிய தாயே, எங்க வேப்பம்பட்டில் நெடுஞ்சாலையில் குடியிருப்பவளே, போக வர பயணிகளின் பாதுகாவலையே, உன்னை நாடி வரும் வரும் பக்தருக்கு அடைக்கலம் நீயே. வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஆரோக்கிய தாயே. பாதை மாறி போகின்ற மனிதர்கள் எல்லாம், பாதை மாறி போகின்ற மனிதர்கள் எல்லாம் கெட்டழித்து பட்ட பின்பு திரும்பி வருகிறார். வா மகனே வா மகளே என்று அழைக்கிறார். வந்தவரை அன்போடனே அரவணைக்கின்றார். வா மகனே வா மகளே என்று அழைக்கிறாய். வந்தவரை அன்போடனே அரவணைக்கின்றார். வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஆரோக்கிய தாயே, எங்க வேப்பம்பட்டு நெடுஞ்சாலையில் குடியிருப்பவளே, போக வர பயணிகளின் பாதுகாவலையே, உன்னை நாடி வரும் பக்தருக்கு அடைக்கலம் நீயே. வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஆரோக்கிய தாயே. ஆகாய வீதியிலே ஊர்வலம் வந்து, ஆகாய வீதியிலே ஊர்வலம் வந்து, அன்றாட மீனவரின் பாதுகாவலியே. ஆகாய வீதியிலே ஊர்வலம் வந்து, அன்றாட மீனவரின் பாதுகாவலையே, உன் அன்பு மகன் இயேசுவையே கரங்களில் ஏந்தி மக்களோடு மனிதனாக வாழ வைத்தீரே, மக்களோடு மனிதனாக வாழ வைத்தீரே. வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஆரோக்கிய தாயே, எங்க வேப்பம்பட்டில் நெடுஞ்சாலையில் குடியிருப்பவளே, போக வர பயணிகளின் பாதுகாவலியே, உன்னை நாடி வரும் பக்தருக்கு அடைக்கலம் நீயே. வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஆரோக்கிய தாயே.